வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய பாராளுமன்ற நடவடிக்கை, அதாவது ஓய்வூதியதாரர்கள் பென்ஷனர்ஸ் 2003 வரைக்கும், அதாவது 1/1/2004க்கு முன்னாடி பணியில் சேர்ந்தவங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தில் வந்து பென்ஷன் கிடைக்குது. அதில் ஒரு சின்ன அமெண்ட்மெண்ட் கிடையாது, அது validation சொல்லி ஃபைனான்ஸ் பில்லோடு சேர்த்து ஒரு பில் பாஸ் பண்ணாங்க. ஃபைனான்ஸ் பில்லோட சேர்த்து பென்ஷனை வந்து அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட பே கமிஷன்லேருந்து ஒரு பென்ஷன் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா அது வந்து டிஸ்பேரிட்டி, பழையது ஒரு மாதிரியும் புதியது ஒரு மாதிரி இருக்கலாங்கிற மாதிரி அர்த்தத்துக்கு. ஏன்னா ஒவ்வொரு பத்தாண்டு காலமும் வந்து இப்போது 86லேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பத்தாண்டு காலமும் கரெக்டாக பே கமிஷன் வருது. அதில் பென்ஷனர்ஸையும் சேர்த்து பார்க்குறாங்க. இப்போ பென்ஷன் ரூல்ஸ் வந்து 1972 அமெண்ட் பண்ணி புதுசாக 2021 புது ரூல் வந்தது. அதே இதை இப்போ இந்த காலகட்டத்துக்கு கொஞ்சம் மாற்றி பெரும்பாலும் அதே ரூல் தான். அதை வேலிடேட் பண்ணி தான் செய்திருக்கோம்னு அவங்க சொன்னாங்க. என்னென்னா அவங்க சொன்னது 2006ல் வந்து ஆறாவது ஊதிய குழு பண்ணும்போது அந்த ஆறாவது ஊதிய குழு வந்து 2006க்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு தனியாகவும் 2006லேருந்து ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு தனியாகவும் சொல்லி ரெண்டாக பிரித்து வச்சுருந்தாங்க. அதை அப்போதைய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு விட்டது. அதுபடி ரெண்டு விதமான பென்ஷன் இருக்குதுன்னு ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. 2016 வரும்போது 2016க்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கும் 2016லேருந்து ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கும் வித்தியாசம் கிடையாது, ரெண்டும் ஒரே லெவலில் கொண்டு வந்துட்டாங்க. அதையும் அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது. இப்போது அப்போ என்னென்னா 2006க்கு முன்னாடி உள்ளதில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது அது எக்ஸிஸ்டிங் ரூலில் இருக்குது. அது என்னென்னு இப்போ பார்ப்போம். அதை சட்டப்பூர்வமாக வேலிடேட் பண்ணுறோம், அதாவது சரி என்று வைக்கிறோம், அதாவது சட்ட அங்கீகாரம் கொடுக்குறதுன்னு வச்சுக்கிடுவோமே. ஏற்கனவே அங்கீகாரம்னா இருக்குது. அது வந்து சபார்டினேட் லெஜிஸ்லேஷன். இந்த பென்ஷன் ரூல்ஸ்லாம் வந்து அது வந்து சபார்டினேட் அப்படின்னா துணை சட்டம். அது பாராளுமன்றத்தின் மூலம் இயற்றப்பட்டது அல்ல. ஆனால் பாராளுமன்றம் அரசு இயந்திரங்களுக்கு, அதாவது கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் மிஷினரிக்கு வந்து ஆர்டிக்கிள் 309 ஒரு சட்டம், அது வந்து லெஜிஸ்லேச்சருக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் பவர் உண்டு, ரெக்ரூட்மெண்ட் கண்டிஷன் ஆஃப் சர்வீஸ் வந்து அவங்க பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு அரசியலமைப்பு சட்டத்தில் பிரிவு 309 அது இருக்குது. அதில் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தான் சர்வீஸ் கண்டிஷன், இந்த வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் எல்லாமே பண்ணுறது, அதுக்குரிய துணை சட்டங்கள் போடுறது. பட் துணை சட்டங்கள் எல்லா சட்டமும் பாராளுமன்றமே ஏற்க வேண்டியதில்லை. அப்படி பண்ணால் அது ஸ்டாச்சுரி லான் ஆயிரும். இந்த சபார்டினேட் லெஜிஸ்லேஷன்னா அந்தந்த மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் வந்து நோடல் மினிஸ்ட்ரி யாரோ பென்ஷனுக்கு வந்து இப்போது மினிஸ்ட்ரி ஆஃப் பென்ஷன் அவங்க பண்ணுவாங்க. அந்த மினிஸ்ட்ரியை எக்ஸிக்யூட்டிவாக அது போடுறாங்க, பாராளுமன்றத்துக்கு அது போகாது. துணை சட்டம்னு அது பேர், சபார்டினேட் லெஜிஸ்லேஷன். பட் அது சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதை இப்போ சட்டப்பூர்வமாக ஆக்கியிருக்கிறோம், அதாவது பாராளுமன்ற சட்டப்பூர்வமாக ஆக்கியிருக்குங்கிற அர்த்தத்துக்கு இப்போ சொல்கிறாங்க. இப்போ என்ன விஷயம் தேவைன்னா சில தகவல்கள் வந்து அதை வந்து நிதி மந்திரி அதை பற்றி சொல்லவில்லை என்றாலும் சுப்ரீம் கோர்ட் வந்து ஓய்வூதிய தேதியை வைத்து பிரிவு இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஏதோ ஆர்டர் போட்டதாக செய்திகள் வந்தது. அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் கை கிடைக்கல. அதை பற்றி வந்ததுன்னா அதை பற்றி விவரமாக பார்ப்போம். ஆனால் இவங்க சொன்னது வந்து 2006க்கு முன்னாடி உள்ளது ஒரு மாதிரியும் அதுக்கப்புறம் உள்ளது ஒரு மாதிரி இருக்குது. 2016 வரையில் அதுக்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கும் அப்புறம் ஆனவங்களுக்கும் வித்தியாசம்லாம் ஒன்றா இருக்குங்கிறாங்க. அப்படி என்ன வித்தியாசம்? நம்ம இப்போ கரெக்டாக பார்த்தோம்னா 2006 வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. ரிட்டையர்மெண்ட்டு சூப்பர் அனுவேஷன், அதாவது 60 வயது ஆன பிறகு ரிட்டையர்ட் ஆகுறாங்கன்னா குறைந்தபட்சம் 10 வருஷம் சர்வீஸ் இருந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு கடைசி வாங்கின சம்பளமோ இல்லை கடைசி 10 மாத சம்பளத்தில் ஆவரேஜ்லையோ 50% பாதி பென்ஷனாக கொடுக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. 10 வருஷம் முடிச்சிருந்தா கூட. சரி, வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் 20 வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கினாங்கன்னா அவங்களுக்கும் 20 வருஷம் முடித்தவங்களுக்கும் அந்த லாஸ்ட்டு சம்பளமோ இல்லை கடைசி 10 மாதம் ஆவரேஜ் சம்பளத்துலையோ 50% பென்ஷனாக வைக்கலாங்கிறதும் 2006லேருந்து வந்தது. 2006க்கு முன்னாடி என்ன விதிமுறைகள்னால் அந்த 50 பாதி சம்பளம் 50% அது பே, அது வந்து பென்ஷன் கிடைக்கிறது 33 வருஷம் சர்வீஸ் போட்டிருந்தா தான் கிடைக்கும். 33 வருஷம் இருந்தால் அது முழு பென்ஷன் பேர். அந்த முழு பென்ஷன் வாங்குறதுக்கு அர்த்தம் என்னென்னா, இப்போ ஒருத்தர் 50,000 ரூபா கடைசி சம்பளம் வாங்குறாருன்னா அவர் 33 வருஷமும் அதுக்கு மேலேயோ பணி இருந்ததுன்னா, குவாலிஃபைங் சர்வீஸ் இருந்ததுன்னா அவருக்கு 50,000 பேசிக் பேரில் 25,000 ரூபா பென்ஷன் போட்டுக்கலாம். இது வந்து 31/12/2005 வரைக்கும் உள்ள ரூல், பென்ஷன் ரூல். சரி, அவருக்கு வந்து இப்போது நான் இப்போ சொன்ன மாதிரி 10 வருஷத்தில் ரிட்டையர் ஆகிறாங்க. ஆனால் 10 வருஷம் வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கிடைக்காது, அதுக்கு ரூலே கிடையாது. 10 வருஷத்தில் அவங்க வந்து சூப்பர் இன்வேஷன் வயது, அதாவது ஓய்வு பெறும் வயதை அடையணும். 60 வயசு அடைஞ்சிடுறாங்க அப்படின்னா 50 வயசில் வேலைக்கு வந்திருக்காங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கும் பென்ஷன் உண்டு. 10 வருஷத்துக்கு கீழே இருந்தால் அவங்களுக்கு பென்ஷன் கிடையாது, ரிட்டையர்மெண்ட் கிராஜுவேட்டி கொடுத்து க்ளோஸ் பண்ணி விட்ருவாங்க. அதுதான் பிரச்சனை. ஸோ 10 வருஷம் சர்வீஸ்னால் பென்ஷன் இருக்குது. ஸோ அது என்ன ஆகும்னா, இப்போ 50,000 ரூபா சம்பளம் வாங்குறாரு அவர் அப்படின்னா அவருக்கு 33 வருஷம் சர்வீஸ் இருந்தால் தான் 25 கிடைக்கும். அப்போது 33 வருஷம், இப்போ 10 வருஷம் தான் அவர் சர்வீஸ் இருக்குது. ஸோ 25,000 33ஆல் டிவைட் பண்ணி 10ஆல் மல்டிப்ளை பண்ணி வர்றது, அதாவது விகிதாச்சார முறைப்படி அது 9,000க்கு கீழே போனதுன்னா மினிமம் 9,000 மினிமம்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. இப்போ வந்து 7வது ஊதிய குழுப்படி 9,000. அது கீழே போனால் அந்த லெவல்லே நிற்கணும்னு இருக்குது, அது கீழே போகாது. ஆக இது வந்து 2005 வரைக்கும் உள்ள ஓய்வு பெற்றவர்களுக்கு அவர்களுக்கு ஓய்வூதியம் முழு ஓய்வூதியமா இல்லை விகிதாச்சாரப்படியா அப்படின்னு பார்க்க வேண்டிய ஒரு ரூல் இருந்துச்சு. அதை எடுத்து விட்டாங்க 2006லேருந்து. அப்போ பழைய ஆளுக்கு அதை திருப்பி அதை கணக்கு பார்க்காம இப்போ கடைசி சம்பளத்தில் பாதி கொடுன்னு கொண்டு வர முடியாதுக்காக அந்த வித்தியாசம். மற்றபடி இந்த பே கமிஷனாலே ரிவைஸ் பண்ணுறதை வந்து அவங்களுக்கும் பழைய ஓய்வூதியதாரர்களுக்கும், அதாவது 2006க்கு முன்னாடி இந்த மாதிரி விகிதாச்சார அடிப்படையில் ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட ஓய்வூதியதாரர்களுக்கும் புது சம்பள கமிஷன் படி பண்ணுறதுக்கு கன்கார்டன் டேபிள்னு ஒன்று போட்டு இந்தந்த காலகட்டத்தில் ரிட்டையர் ஆகவங்க இந்த பேசிக் பே இருந்தால் அவங்களுக்கு இவ்வளோ வரும், கிட்டத்தட்ட இப்போ வாங்குறவங்க கிட்ட வரும். ஒரே வித்தியாசம், 2006லேருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதியம் என்றாலே கடைசி சம்பளமோ அல்லது கடைசி 10 மாத ஆவரேஜ் சம்பளத்திலேயோ 50%. இது 33 வருஷம் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற எந்த கண்டிஷன் கிடையாது. அந்த இதை எடுத்து விட்டது 1/1/2006. அதை பற்றி நிதி மந்திரி சொல்லவில்லை. அந்த காலகட்டத்தில் 2006 ஆறாவது ஊதிய குழு இப்படி ரெண்டாக பிரித்து வச்சுருந்தாங்க. அதை அப்போதைய அரசு ஏற்றுக்கொண்டதுன்னா அது வரைக்கும் இருந்த ஒரு விதிமுறையை ஆறாவது ஊதிய குழு நீக்கிவிட்டது. ஓய்வூதியம் என்றாலே கடைசி சம்பளத்தில் பாதி அப்படிங்கிறத இந்த ஆறாவது ஊதியக்குழு வர்றதுக்கு முன்னாடி அது கிடையாது. அப்படி பாதி வேணும்னா 33 வருஷமோ இல்லை அதுக்கு மேலேயோ சர்வீஸ் போட்டிருந்தா தான் கிடைக்கும். சரி, அது கம்மியாக இருந்தால் விகிதாச்சார முறைப்படல. ஸோ அப்போது இப்போ இதே வந்து 33 வருஷத்துக்கு மேலே 16 வருஷம் வச்சோம்னா 25 12,500 வரும் பாதி. ஏன்னா 33ல் பாதி 16.5 வருஷம் அவ்வளோதான் இருக்குது சர்வீஸ்னால். அவர் சூப்பர் அன்வேஷன் ரிட்டையர்ட் ஆனால் 60 வயசு ஆகி ரிட்டையர்ட் ஆனால் அந்த 25,000 ரூபா பென்ஷன் ஆகிறது வந்து 12,500 தரும். அதில் பாதி மனக்கணக்கில் நான் சொல்கிறேன். என்னென்னா விகிதாச்சாரம் போட்டு சொல்லணும். இந்த மாற்றம் வந்ததற்கு காரணம் புதிய விதிமுறைகளில், ஆறாவது ஊதியங்களுக்கு அப்புறம் வந்த விதிமுறைகளில் ஓய்வூதியம் என்றாலே கடைசி சம்பளமோ அல்லது கடைசி 10 மாத ஆவரேஜிலோ பாதி இருக்க வேண்டும் என்று வந்துவிட்டது. ஆனால் அதுக்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆனவங்க என்ன பழைய சம்பளத்தில் வாங்கினாங்க, ஏன்னா ஒரு ஒரு பே கமிஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிட்டு இருந்த அடிப்படை சம்பளத்திலேருந்து டபுளோ அல்லது ட்ரிபிளோ 2 மடங்கோ 3 மடங்கோ ஆகிற மாதிரி. அது எப்படி ஆகுதுன்னா, அந்த எந்த தேதி குரூஷியல் டேட், அதாவது பே கமிஷன் இப்போது நாலாவது ஊதிய குழுவிலிருந்துன்னு 1986, அப்புறம் 96, அப்புறம் 2006, 2016, இப்போ 2026க்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஒவ்வொரு பத்தாண்டு காலமும் 6ல் முடிகிற ஆண்டுகளில் வந்து வர்ற மாதிரி இருக்குது. அந்த தேதியில் எவ்வளவு டிஏ இருக்கோ அதை பூரா பேசிக் பேயோட இணைச்சிட்டு, அது போக ஃபிட்மெண்ட்னு சொல்லி குறைந்தபட்சம் 20%, அதிகபட்சம் ஐந்தாவது ஊதியக்குழுவில் 40% கிடைத்தது. அதையெல்லாம் சேர்த்து இன்ஃபேக்ட் அந்த ஐந்தாவது ஊதியக்குழுவில் 40% மட்டும் இல்லை, இன்டரிம் ரிலீஃப் இடைக்கால நிவாரணம் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அந்த கமிஷன் வந்து 3 வருஷத்துக்கு மேலே ஓடிட்டு வேலை பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவும் உள்ளே இணைச்சி அதுக்கப்புறம் பேசிக் வைப்பாங்க. அப்படின்னா வந்து ஏற்கனவே வாங்கினதை விட ஒரு கிளர்க்கு அப்போது நாலாவது ஊதிய குழுவில் 260ன்னு இருந்தது. அதாவது மூணாவது ஊதிய கொடுத்துரு, நாலாவது ஊதிய குழு வரும்போது 260 வந்து 950ஆக மாறுச்சு. அப்புறம் 950 ஐந்தாவது ஊதிய குழுவில் 3000 சொச்சம் அந்த மாதிரி ஏதோ போச்சு. அதுக்கப்புறம் வந்த ஊதிய குழுவில் வந்து அந்த கிரேட் பே அதெல்லாம் போட்டு 7000க்கு மேலே அந்த மாதிரி வந்தது. மினிமம் வந்து 7000, அதுக்கு கொஞ்சம் கூட அது கிளர்க்குக்கு வந்து அந்த மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் 19,000 வச்சு, அதாவது 18 மினிமம் அந்த மாதிரி இருந்தது. ஸோ ஒரு ஒரு கட்டம் பார்த்தா ஏதோ 2 மடங்கு 3 மடங்கு போகிற மாதிரி தெரியும். அப்படி அர்த்தம் கிடையாது. பழைய பே கமிஷனில் அடிப்படை சம்பளம் என்ன இருந்துச்சோ அதுக்குரிய அந்த பத்தாண்டு கால விலைவாசிப்படி 6-6 மாதத்துக்கு 6 மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்குறாங்க. அதையும் சேர்த்து இன்னும் அடிஷ்னலாக ஃபிட்மெண்ட் ஃபேக்டர்னு சொல்லி கொஞ்சம் அடிஷ்னலாக சம்பளம் கூட்டுறதுக்கு சேர்த்து புது சம்பளம்னு வைக்கும்போது அது 2 மடங்கு, 2.5 மடங்கு, 3 மடங்குன்னு போகிற மாதிரிலாம் இருந்தது. வரும் பே கமிஷனில் எட்டாவது ஊதியக்குழுவில் 2 மடங்கு வந்தாலே மிக அதிகமான உயர்வு என்று என் கருத்து. ஏன்னா அதுவே 40% வந்து 40% கொடுக்க போகிறதில்ல இவங்க, 30% கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னா 1.9, 1.95 அந்த ரேஞ்சில் வரும். இது ஏற்கனவே நான் 1.86லேருந்து 2.02 வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி என்ன மாற்றுறாங்களோ அதே விகிதாச்சார முறைப்படி பென்ஷனையும் கூட்டுறாங்க. சரி, 2006க்கு முன்னாடி அவங்க வந்து விகிதாச்சார முடிப்புகளில் குறையா வர வாங்கிடுவோம். ஏன்னா 33 வருஷம் சர்வீஸ் இல்லாமல் கம்மியாக இருக்கும். அதை மட்டும்தான் இப்போ எவ்வளோ கூடியிருக்கோ அந்த பர்சன்டேஜ் படி கூட்டியிருந்தாங்க. இந்த வித்தியாசத்தை தான் சட்டப்பூர்வ அங்கீகாரம் மாதிரி வச்சுட்டு, ஏன்னா துணை சட்டம் இது வரைக்கும் இருந்தது, இப்போ பாராளுமன்ற சட்டமாக மாறுற மாதிரி கொண்டு வந்துருக்கிறாங்கிறது அவங்களுடைய அதை வெளிப்படையாக அவங்க சொல்லலை. அரசாங்கம் முடிவு பண்ணலாம் யார் யாருக்கு பே கமிஷனில் இதை செய்யலாம்னா, இது இந்த யார் யாருக்கு செய்யலாம்ங்கிற அதிகாரத்தை கொடுத்த இடத்துல தான் ஒரு சின்ன ஈக்கு. இப்போ எட்டாவது ஊதியக்குள்ள நாங்கள் இவ்வளோ கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு ஓப்பன் எண்டாக இருந்தால் கூட, இப்போ இருக்கிற சட்டத்தை பாராளுமன்ற அங்கீகாரத்தோடு செய்கிறோம், துணை சட்டத்தை சபார்டினேட் லெஜிஸ்லேஷனை துணை சட்டத்தை பாராளுமன்ற அங்கீகாரம் பெற்ற சட்டமாக மாற்றுகிறவங்கிற அர்த்தத்தை தான் அவங்க பேசியிருக்கிறாங்க. அந்த முறையில் அரசு ஊழியர்களுக்கு, ஓய்வு பெற்றவர்களுக்கு பாதிப்பாக எனக்கு எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் இப்போ பே கமிஷன் 8வது ஊதிய குழுவினுடைய டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ், அவங்க எந்த பேசிஸில் பார்க்கணுங்கிற கண்டிஷன் போடுவாங்க. அதில் ஏதாவது நமக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அப்போ அதை பற்றி பேசலாம். இப்போதைக்கு ஓய்வூதியதாரர்களில் 2006க்கு முன்னாடி ஓய்வு பெற்றவர்களுக்கு அவர்கள் வாங்குவதிலிருந்து விகிதாச்சாரப்படி கூடும். 2006க்கு அப்புறம்னா ஏற்கனவே வாங்கின சம்பளத்தில் பாதி அதை விகிதாச்சாரப்படி கூடும். அதுதான் வித்தியாசம். இதுதான் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம். இதை ஒருவேளை இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த வித்தியாசம் இருக்கக்கூடாதுன்னு எதுவும் ஆர்டர் போட்டாங்களான்னு தெரியல. பட் அதை பற்றி அரசு வந்து அதை பற்றி வெளிப்படையாக சொல்லலை. பட் சில பத்திரிகைகளில் அந்த மாதிரி பார்த்தா அது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்ததுனால இவங்க பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி. அதை பற்றி தகவல் வந்தவுடன் நான் தேடிக்கிட்டு இருக்கேன், பார்த்தா அப்படி கிடைச்சதுன்னா அதை பற்றி வீடியோ போடுகிறேன். ஆகையினால் இந்த பாராளுமன்றத்தில் ஃபைனான்ஸ் பில் பாஸ் பண்ண 25/3/2025 நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின்படி இப்போதைய ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு பாதிப்பு இருப்பதாக நமக்கு தோன்றவில்லை. ஆனால் அரசாங்கம் அந்த அதிகாரத்தை கையில் வைத்துள்ளதுன்னு எடுத்துருக்கோம். ஏன்னா நான் வந்து புதிய பே கமிஷன், சம்பள கமிஷனுடைய தீர்மானத்தை எந்தெந்த யாருக்கு எந்த டேட்டில் கொடுக்கணும், யார் யாருக்கு அதை கட் ஆஃப் டேட் வைக்கணுங்கிறத அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்கிற மாதிரின்னு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அரசாங்கம் பழைய ஓய்வூதியம் பெறுபவர்களை ஒதுக்கி விடாமல் இருப்பது நல்லது என்பது நம் கருத்து. அதை பற்றி அரசாங்கம் அப்படி செய்ததுன்னா அப்போ அதை பற்றி பேசலாம். இப்போதைக்கு பெரிய வேறுபாடு எதுவும் இல்லை என்பதே கருத்து. சரி, இப்போ என்ன அவசரம்னா சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை ஹேண்டில் பண்ணுறதுக்காக. ஏன்னா அது வந்து சபார்டினேட் சுப்ரீம் கோர்ட்னா கேட்கணும். இது வந்து இப்போ பாராளுமன்ற சட்டமாயிடுச்சு. இப்போ சட்டம் செல்லாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னால் தான் அதை பற்றி பேச முடியும். இல்லைன்னா அதை பற்றி பேசல. சட்டம் செல்லாதுன்னு கொண்டு வரணும். அது வந்து அரசியல் சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு கொண்டு வந்து போனால் தான் அதை பற்றி சுப்ரீம் கோர்ட் எதுவும் பேச முடியும். அப்படி போனால் அதுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகாரம் உண்டு. இதெல்லாம் சட்ட நுணுக்கக்கூடிய விஷயம். ஸோ உடனடியாக இதில் ஓய்வூதியம் பெறுபவர்கள் பதற்றப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பது நம் கருத்து. ஏற்கனவே 2004க்கு அப்புறம் சர்வீஸ் சேர்ந்தவங்க, அதாவது 1/1/2004லேருந்து சர்வீஸ் சேர்ந்தவங்களுக்கு புதிய, அதாவது நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்து அதை மாற்றி இந்த ஏப்ரல்லேருந்து ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம்னு சொல்லி அதை பற்றிய வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அது இன்னும் கொஞ்சம் 2-3 வீடியோ வரும். இது கிடையிட்டு இந்த விஷயங்கள் ஹாட் டாப்பிக்காக இருந்ததுனால அதை பற்றி என் கருத்தை இதில் பதிவிட்டுள்ளேன். இன்னொரு விஷயம், இந்த நம்மளுடைய வியூவர்ஸ், நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து இந்த நோஷனல் இன்க்ரிமெண்ட்டை பற்றி அதுக்கப்புறம் ஏதாவது வந்திருக்கான்னு கேட்டிருக்கிறாங்க. நோஷனல் இன்க்ரிமெண்ட் வந்து டெம்பரரியாக இடைக்காலமாக அரசாங்கம் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருந்தாங்க. அந்த ஆர்டர் படி அது அக்டோபரில் வந்ததுன்னு நினைக்கிறேன். மே 1, அதாவது 1 மே 2023 இருந்து நோஷனல் இன்க்ரிமெண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறதும் அரசாங்க கருத்து அது கிடையாது. Without prejudice to the government stand அப்படின்லாம் எழுதியிருக்காங்க அதில். ஆனால் அரசாங்கம் திருப்பி ஃபைட் பண்ண போகிறோம்னு சொல்லி அப்படி எழுதிட்டு மே 1ஆம் தேதியிலேருந்து இது அமலுக்கு வரும். அது வந்து ஜூன் 30ஆம் தேதி ரிட்டையர்ட் ஆகிறவங்களோ இல்லை டிசம்பர் 31ஆம் தேதி ரிட்டையர்ட் ஆகிறவங்களோ ஓராண்டு அதுக்கு முன்னாடி இன்க்ரிமெண்ட் வாங்கி ஓராண்டு பணி செய்திருந்தால் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஜனவரியில் இன்க்ரிமெண்ட் வாங்க வேண்டியவங்க டிசம்பர் 31ஆம் தேதி ரிட்டையர்ட் ஆனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நோஷனல் இன்க்ரிமெண்ட் பென்ஷன் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு போடலாம். அது எந்த தேதியிலேருந்து காசு கிடைக்கும்னா மே 2023 கிடைக்கும். அதே மாதிரி ஜூனில் ரிட்டையர்ட் ஆகிறாங்க, அவங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் வந்து ஜூலையில் வாங்க வேண்டியவங்க ஒரு நாள் முன்னாடி ரிட்டையர்ட் ஆகிறாங்கன்னா அப்படின்னா என்ன, ஜூன் 30 ஒரு வருஷம் சர்வீஸ் போட்டாங்க, இன்க்ரிமெண்ட்டுக்கு ஒரு நாள் முன்னாடி ரிட்டையர்ட் ஆகிறாங்க. அப்படி இருந்தால் அவங்களுக்கும் அந்த இன்க்ரிமெண்ட்டை வழங்கலாம். அதனுடைய எஃபெக்டிவ் டேட் வந்து 1 மே 2023. அதிலிருந்து அவங்களுக்கு அரியர்ஸும் கிடைக்கும். சரி, இது வந்து அதுக்கு முன்னாடி ரிட்டையர் இருந்தாலும் கிடைக்கும். இந்த ஜூனும் டிசம்பரும் இன்க்ரிமெண்ட் வந்ததுங்கிறது வந்து 2016லேருந்து வந்தது. அப்போ அப்போதுலேருந்து ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு அது கிடைக்கணும். அதுலேருந்து ஒரு வருஷம் ஆனவங்க யார் யாரோ அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும் என்பது இதனுடைய தாத்பரியம். இன்னொரு விதிவிலக்கு என்னென்னா, கோர்ட்டுக்கு போய் ஒரு டேட்லேருந்து வாங்கியிருந்தாங்கன்னா அதை மாற்றக்கூடாதுன்னு அதில் இருக்குது. கோர்ட்டுக்கு போகாதவங்களுக்கு இந்த டேட்லேருந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து டெம்பரரியாக போட்டால் கூட டிசம்பரில் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் போயிருந்தது, இந்த நோஷனல் இன்க்ரிமெண்ட். அது வந்து உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக. அப்போ அவங்க வந்து இல்லை நாங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே கண்டெம்ட்டை லார்ஜ்லி சுப்ரீம் கோர்ட் என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஆர்டரை, அந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை வந்து ஆர்டர் கேஸை வந்து டிஸ்போஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதாவது அரசு, அதை உத்தரப்பிரதேச அரசு பெரும்பாலும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அதில் உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு அமௌண்ட்டில் வித்தியாசம் எது இருக்குன்னா நீங்கள் வேறு அடுத்த ரெமெடி தான் எடுக்கணும், இது இந்த கண்டெம்ட்டுக்குள்ளே வராது அப்படி, அதாவது இந்த ஆர்டரை ஏற்றுக்கொண்டு விட்டனருங்க. அப்போ அது நிலைச்சி இருக்குன்னு அர்த்தம். இப்போ அரசாங்கம், மத்திய அரசாங்கமும் நாங்கள் அப்பீலுக்கு போவோங்கிற மாதிரி, ரிவ்யூ போவோங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தது. இப்போ யூபி கவர்மெண்ட் கிடையாதுன்னு சொன்னது மத்திய அரசாங்கம் தான் நடக்க போகுது. ஆனால் மத்திய அரசாங்கம் வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பதற்கு அந்த ரைட்ஸை வச்சுக்கிட்டு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறவங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு சொல்லி செய்யலைன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னு சொல்லி அதிகாரி யாரோ அவங்க போய் கோர்ட்டில் நிற்க வேண்டி வரும். அதனால் அதை கொடுத்துட்டாங்க. இனி இது மாறுவதற்கு வாய்ப்பு குறைவு என்பது நம் கருத்து. ஒருவேளை நியூ பே கமிஷனில் அதை அனலைஸ் பண்ணி அதை ரெக்கமெண்டேஷனாக கவர்மெண்ட் பாலிசியாக கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய 8வது ஊதிய குழுவில் அதை பற்றி செய்து அது வரைக்கும் இப்போது இந்த ஆர்டர் படி, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி 1 மே 2023லேருந்து அதுக்கு முன்னாடி ஓய்வு பெற்ற ஜூனோ அல்லது டிசம்பர்லேயோ ஓய்வு பெற்றவர்கள் அவர்கள் ஓய்வு பெறும்போது மறுநாள், அதாவது ஜூனில் ஓய்வு பெறுறவங்க ஜூலை 1ஆம் தேதியும், டிசம்பர் கடைசியில் ஓய்வு பெறுறவங்க வந்து ஜனவரி மறுநாள் ஜனவரி 1ஆம் தேதியும் இன்க்ரிமெண்ட் அவங்களுக்கு கிடைக்க தகுதியானவர்கள் என்றால் அவர்களுக்கு ஒரு நோஷனல் இன்க்ரிமெண்ட்னு போட்டு அதை வைத்து பென்ஷனை ஃபிக்ஸ் பண்ணணுங்கிறது இருக்கிறது. ஏற்கனவே பென்ஷன் வாங்கிட்டு இருக்கவங்க அந்த அவங்களுடைய பழைய ஆஃபீஸ், எந்த ஆஃபீஸில் ரிட்டையர்ட் ஆனாங்களோ அவங்களுக்கு எழுதி இதை நிறைவேற்ற செய்ய வேண்டும். அது நிறைய ஆஃபீஸில் ஸ்லோ பண்ணுறாங்கிறாங்க. நீங்கள் அதை ஹையர் அத்தாரிட்டிக்கு, அதோட மேலதிகாரிக்கு கவனத்துக்கு கொண்டு போகிறது தான் இது சரியாக இருக்கும் என்பது நம் கருத்து. இது இந்த வீடியோ எதுக்காக போடுறேன்னா, நம்ம நண்பர்கள் சில பேர் இதை பற்றி கேட்டதுனால. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.